பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் எஸ்ஐஆர் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த எஸ்ஐஆர், பீகார் தேர்தலில் எஸ்ஐஆரை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்ற இந்த நிதிஷ் மோடி கூட்டணி, நிதிஷ் மோடி தேர்தல் ஆணைய கூட்டணி, அந்த வெற்றி தந்த, அந்த திருட்டு வெற்றி தந்த உற்சாகத்தில் தமிழகத்திலும் களம் இறங்கி தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் போய்கிட்டு இருக்கு, விண்ணப்பங்கள் கொடுக்கப்படுகின்றன, ஃபில்லப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு நாற்பத்தி நான்கு தொகுதிகளை குறிவைத்திருக்கிறார்கள். இந்த தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் ஒரு குரூப்பாக ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க. ஆகவே அந்த பகுதிகளில் வாக்குகளை எளிதாக நீக்குவது எளிது, டெலிட் செய்வது எளிது என்பதற்காக நாற்பத்தி நான்கு தொகுதிகளை குறிவைத்திருப்பதாக நமக்கு நம்பகமான தகவல்கள் நான் சர்ச் பண்ணி பார்த்ததில், அனலைஸ் பண்ணி பார்த்ததில் இந்த நாற்பத்தி நான்கு தொகுதிகள் இவர்களுக்கு எளிதாக இஸ்லாமிய வாக்குகளை, கிறிஸ்தவ வாக்குகளை டெலிட் செய்து விடலாம். அந்த தொகுதிகளைத்தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக சில தொகுதிகளில் எல்லாம் டவுனில் மட்டுமே இருப்பாங்க, ரூரலில் இருக்க மாட்டாங்க, டவுனில் மட்டுமே இருப்பாங்க. அதையெல்லாம் கணக்கெடுத்து அவர்களுக்கு சொன்னது இங்கே லோக்கலில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள், நான்கு எம்எல்ஏக்கள், பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள்லாம் கூட்டு சேர்ந்து வேலை செய்து அவங்களுடைய வார் ரூம்ல இருந்து வேலை செய்து இந்த தகவல்களை எல்லாம் திரட்டி கொடுத்திருக்கிறார். குறிப்பாக சொல்லுவதென்றால் சிவ குறிப்பாக இதில் எப்படி அப்படிங்கிறத ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு மட்டும் ஒரு தொகுதி எடுத்து சொல்றேன். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தில் எத்தனை தொகுதிகள் இருக்குன்னா சிவகங்கை, காரைக்குடி, மானாமதுரை ரிசர்வ், திருப்பத்தூர், இந்த நான்கு தொகுதிகள். திருமயம் புதுக்கோட்டையில் வந்துடும், திருவாடானை ராமநாதபுரம் தொகுதியில் வரும். இந்த நான்கு தொகுதிகளில் சிவகங்கை, காரைக்குடி, மானாமதுரை தொகுதிகளில் இவங்க அவ்வளவாக நீக்கப்போ ஃபார்மாலிட்டிக்கு நீக்குவாங்க. இந்த இறந்தவர்கள் இவங்களையெல்லாம் நீக்குவாங்க. திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிலைமை என்னன்னா, அந்த டவுன்ல மட்டுமே முப்பத்தி ஐந்தாயிரம், கடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் இஸ்லாமிய வாக்குகளாக கண்டறியப்பட்டன.
முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் இஸ்லாமிய வாக்குகள் இருக்கின்றன. அது போக கிறிஸ்தவ வாக்குகள் அது ஒரு ஐந்து ஐந்திலிருந்து பத்தாயிரம் வாக்குகள் இருக்கின்றன. இந்த இதில் தான் அவங்க இந்த இஸ்லாமியர்களுடைய முப்பத்தைந்தாயிரம் வாக்குகள், அது போக இப்பொழுது புதிதாக வாக்களிக்க தயாராக இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களுடைய வாக்குகள் ஆக கூடி கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு ஐம்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து அறுபதனாயிரம் வாக்குகள் கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள். இதில் ஐம்பத்தைந்தாயிரம் வாக்குகளையுமே நீங்கள் அவங்க நீக்கலாம். கேள்வி கேட்பாடு எதுவும் இல்லைல்ல, அவங்க வச்சதுதானே சட்டமாக இருக்கு. ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை அத்தனை வாக்குகளையும் டவுனில் இருக்கிற வாக்குகளையும் கூட அவங்க நீக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்வது இங்கே தான். இந்த இந்த சிவகங்கை மாவட்டத்தில் ஹெச் ராஜா இருக்கார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் மருது அழகுராஜ் நின்றார் பெரிய கருப்பனை எதிர்த்து. சிவகங்கை மா மாவட்டத்தினுடைய திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பெரிய கருப்பனை எதிர்த்து அமைச்சர் பெரிய கருப்பன் மருது அழகுராஜ் அதிமுக சார்பில் நின்றார். முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திரு பெரிய கருப்பன் அவர்கள் வெற்றி பெற்று அமைச்சராகிவிட்டார். இந்த முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் தான் இவர்களுடைய கண்ணை உறுத்துகிறது. அது டவுன்ல அப்படியே கொத்த விழுந்தது. திருப்பத்தூர்ல இஸ்லாமிய வாக்குகள், திருப்பத்தூர் டவுன், இங்கே ரணசிங்கபுரம் வரைக்கும் போகும் அந்த டவுன், திருப்பத்தூர் டவுன். ஆக டேஞ்சராக தொகுதி இது திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டத்தில். அதன் பிறகு இப்படியே போனால் திருவாடானையில் கொஞ்சம் கணிசமாக, திருவாடானை ச சட்டமன்ற தொகுதியில் கணிசமாக இஸ்லாமிய வாக்குகள் அந்த கடற்கரை பகுதியில் இருக்காங்க. அப்படியே தாண்டி போனால் ராமநாதபுரம் தொகுதி, ராமநாதபுரம், முதுகுளத்தூர் இந்த தொகுதிகளிலெல்லாம் குறிப்பாக ராமநாதபுரத்தில் வர்ற கீழக்கரை, ஏர்வாடி உள்ளிட்ட தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் நெருக்கமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் எண்பதனாயிரம் வாக்குகள் அந்த கீழக்கரை, ஏர்வாடி சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டுமே இருக்கிறது. அதையும் அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களால் ராமநாதபுரத்தில் இந்த இஸ்லாமிய இந்திய தேசிய லீக் வேட்பாளர் வெற்றி பெற்றது அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆகவே அதையும் காலி பண்றதுக்கு பார்ப்பாங்க. அந்த எழுபதனாயிரம் எண்பதனாயிரம் வாக்குகள் இந்த சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்குது. அதன் பிறகு முதுகுளத்தூரில் இருக்குது. இந்த இது ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்ட நிலவரம். அதன் பிறகு தூத்துக்குடி ரெட் அலர்ட்ல வருது. தென்காசி, தூத்துக்குடி இது ரெண்டும், திருநெல்வேலி இந்த மூன்று தொகுதிகளிலையும் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிறார்கள். குறிப்பாக தென்காசியில் கடையநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் நிறைய இஸ்லாமிய, கடையநல்லூர்லாம் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தான். அங்கேயும் இவர்கள் கை வைப்பார்கள்.
ஆக கடை தென்காசியில் இவங்க அதிகமாக இஸ்லாமிய வாக்குகள் பறிபோய்விடும், கிறிஸ்தவ வாக்குகள் பறிபோய்விடும். அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவங்களுக்கு கண்ணை உறுத்துறது காங்கிரஸ் இங்கே வலுவாக இருக்கு. இரண்டாவதாக கிறிஸ்தவர்கள் அதிகம் நிறைந்த தொகுதி கன்னியாகுமரி, விளவங்கோடு, கிள்ளியூர், பத்மநாபபுரம், நாகர்கோயில், கன்னியாகுமரி, இதுதான் சட்டமன்ற தொகுதிகள். இந்த சட்டமன்ற தொகுதிகளில் அவங்க அதிகமாக கிறிஸ்தவர்களை குறிவைப்பார்கள். குறிவைத்து கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் தான் காங்கிரசிற்கு பேக்போன். அதனால கிறிஸ்தவர் வாக்குகளை முழுமையாக நீக்குவதற்கு அவர்கள் குறிவைப்பார்கள். ஏனென்றால் இந்த பீகார் தந்திருக்கின்ற அவர்களுடைய ஒரு எழுச்சி, உத்வேகம், அவர்கள் கொடுத்திருக்க ஒரு உற்சாகம், விளைவு பின்னாடி என்ன முதுகுக்கு பின்னாடி என்ன வருதுன்னு தெரியல. பெரிய சர்வாதிகாரம் பண்ற அளவுக்கு, ஹிட்லர் அளவுக்கு மன துணிச்சல் உள்ளவங்களா, போர்க்களங்கள்ல நின்று வாளேந்தி வெஞ்சமர் செய்கிறது செய்தவர்களா, ரத்தம் சிந்தி பார்த்தவர்களா? அதெல்லாம் இல்லை. லோக்கல் போலீஸையும் மிலிட்ரியும் வச்சுக்கிட்டு நம்ம சர்வாதிகாரம் பண்ணலாம்னு அந்த நினைப்புல பண்றாங்க. சரி, அதன் பிறகு திருவாடானை, ராமநாதபுரம் பார்த்துட்டோம். திருப்பர மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம், அதன் பிறகு மதுரை தெற்கு, திருமங்கலம், இது மூன்று தொகுதிகளிலும் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிறார்கள். திருமங்கத்திலேயெல்லாம் நாற்பது ஐம்பதனாயிரம் பேர் இருக்கிறாங்க ஒரு இடத்து ஒரு ஏரியாவில் திருமங்கலத்தில். ஆகவே அது ஒரு ரெட் அலர்ட்டான பகுதி. இந்த எஸ்ஐஆர் வேட்டையாட வேட்டையாடுவதற்காக ஆவலோடு நாக்கை தொங்க போட்டு கொண்டிருக்கின்ற இடங்கள் இவை. அதன் பிறகு அறந்தாங்கி, அறந்தாங்கியில் இஸ்லாமியர்கள் வலுவா இருக்காங்க. அறந்தாங்கி, நன்னிலம், மன்னார்குடி, நாகப்பட்டினம், அப்படியே போனால் வேதாரண்யம், கீழ்வேலூர், இங்கே எல்லாமே இஸ்லாமியர்கள். அந்த கடற்கரையோரம் முழுவதும் இஸ்லாமியர்கள் நிறைந்திருக்கிறார்கள். ஆகவே இஸ்லாமிய வாக்குகள் அங்கே இருக்கிற வாக்குகள் குறிவைக்கப்படும். அதன் பிறகு நெய்வேலியில கணிசமாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அந்த நெய்வேலிக்கும் ரெட் அலர்ட் தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இது போக நீங்க திண்டுக்கல் மாவட்டம் வந்துட்டீங்கன்னா, திண்டுக்கல்ல வேடசந்தூர், திண்டுக்கல், திண்டுக்கல் அந்த மாரியம்மன் கோயில் பகுதியை சுற்றியுள்ள பகுதி, அந்த மலைக்குன்று, இந்த பகுதிகள் திண்டுக்கல் டவுனுக்குள்ளே கிட்டத்தட்ட எழுபது எண்பதனாயிரம் வாக்குகள் இஸ்லாமிய வாக்குகள் இருக்கின்றன. வேடசந்தூர் பகுதி, ஒட்டன்சத்திரம், ஒட்டன்சத்திரம் வேடசந்தூர்லாம் கொஞ்சம் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் இருந்தாலும் குறிவைத்து வேட்டையாடுவார்கள். ஏன்னா பரவலாக இருக்கிற வாக்குகளை விட கொத்தாக ஒரு இடத்துல இருக்கிற வாக்குகளை அவங்க நீக்கினாத்தான் அந்த அந்த வெற்றி தோல்வியை இந்த பக்கம் இவங்க பக்கம் வெற்றியை இழுக்க முடியும் என்பதற்காக. அது போக வேலூர் மாவட்டத்தில் அதிகமாக விளையாடப் போகிறார்கள், குறித்துக் கொள்ளுங்கள். வேலூர், வாணியம்பாடி, அதாவது காட்பாடி, வேலூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட், அங்கே இருக்கிற திருப்பத்தூர், வேலூர் தெற்கு, அணைக்கட்டு, ஆற்காடு, ராணிப்பேட்டை, அரக்கோணத்தில் கிறிஸ்தவர்கள் அதிகம். இஸ்லாமியர்களை விட கிறிஸ்தவர்கள் தான் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து முதல் எழுபது சதவீதம் தலித் கிறிஸ்தவர்கள். அவர்கள் எல்லோருமே வெறியா இருக்கிறாங்க பாரதிய ஜனதாவுக்கு எதிராக. அவர்களுடைய வாக்குகளும் ரெட் அலர்ட், டேஞ்சர் தான். அது போக நீங்கள் சென்னை வந்துட்டீங்கன்னா சென்னையில் இருக்கிற கிட்டத்தட்ட பதினாறு பதி பதினெட்டு தொகுதிகள் நினைக்கிறேன். பதினாறு தொகுதிகளில் சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, சேப்பாக் திருவல்லிக்கேணி ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் தான் இப்போ உதயநிதி ஸ்டாலின் நின்று ஜெயிச்சிருக்காரு. ஆகவே அவரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இவங்க அங்கே இருக்கிற இஸ்லாமிய வாக்குகள், அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் நிறைய சன்னி முஸ்லீம் மற்றும் ஷியா முஸ்லீம், இன்னும் சில அந்த வகுப்பு இருக்கிறாங்க, பட்டான்ஸ், இவங்கெல்லாம் நிறைய இருக்கிறது திருவல்லிக்கேணி. இது அதுதான் பிஸ்னஸ் ஏரியா திருவல்லிக்கேணி. அதன் பிறகு வந்தீங்கன்னா துறைமுகத்தில் அதிகமான இஸ்லாமியர்கள். துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் தான். அந்த மண்ணடி அந்த ஏரியா முழுவதுமே வரும். அதன் பிறகு எழும்பூர் கணிசமாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ராயபுரம், கொளத்தூர், பெரம்பூர்ல கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவர்கள் தான் அதிகம், இஸ்லாமியர்கள் ஓரளவு இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் அதிகம். அந்த வாக்குகளும் குறிவைக்கப்படும். ஏனென்றால் இதெல்லாம் பிஜேபிக்கு போகாது, நிச்சயம் போகாது. பெரம்பூர்லாம் கிறிஸ்தவர்கள் மிக மிக பிடிப்பான கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ அந்த நம்பிக்கையில் மிக பிடிப்பானவர்கள். அது போக இந்த பெசன்ட் நகர் இருக்கிற ஏரியா அந்த பகுதி இதெல்லாம் பெரம்பூர், திருவிக்கா நகர், குறிப்பாக நமது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கொளத்தூர் தொகுதி. ஆகவே இந்த தொகுதிகளை குறிவைத்து தான் இவர்கள் இந்த சார் வேட்டையாட போறாங்க. இதில் எப்படி பண்ணுவாங்கன்னா, நல்ல பிள்ளை மாதிரி நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுக்குற ஃபார்மெல்லாம் வாங்கிக்கிட்டுருவான், ஓகே பண்ணிடுவான். இங்கே ஓகே பண்ணிட்டு போவான், அங்கே வச்சு ஆன்லைனில் டெலிட் பண்ணுவான். டெலிட் பண்ணிட்டு இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுட்டு நமக்கு வாய்ப்பே கொடுக்காம, திருத்துறதுக்கோ கோர்ட்டுக்கு போகிறதுக்கோ வாய்ப்பே கொடுக்காம ஃபார்ம்களை எல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்குற ஃபார்ம் ஃபார்மெல்லாம் ஓகே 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 எல்லாம் டிக் பண்ணி வாங்கிட்டு போயிடுவான். வாங்கி கொண்டு இதையெல்லாம் ஆன்லைனில் ஏற்றுனதுக்கு பிறகுதான் அவன் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு ஜானேஷ்குமாரும் அவரோடு சேர்ந்து இவங்க இங்கேருந்து போவாங்க. ஆர்எஸ்எஸ், பாஜக இவர்களெல்லாம் சேர்ந்து இந்தந்த தொகுதியில் இவ்வளவு தொகுதியை டெலிட், இந்த ஒரே செகண்ட் தானே டெலிட் டெலிட், செலக்ட் பண்ண வேண்டியது டெலிட் பண்ண வேண்டியது, செலக்ட் பண்ண வேண்டியது டெலிட் பண்ண வேண்டியது, கேள்வி கேட்பாட இல்லை. அதன் பிறகு நீ கோர்ட்டுக்கு போய்க்க, எதுக்கு வேணாலும் போய்க்கன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு இருப்பான். இங்கே எல்லாம் முடிச்சிருவாங்க, கரெக்டாக இருக்கும்பாங்க. ஆனால் டெல்லியில் வச்சு தான் டெலிட் பண்ண போகிறேன். இங்கே டெலிட் பண்ணால் நம்ம தட்டி கேட்டுடலாம், இங்கே பண்ணவே மாட்டான். இவங்க பண்ணுறதுக்கு அதிகாரமே கிடையாது. டெலிட் செய்ய போகிற இடம் டெல்லி. அதற்கு தூது சொல்லுகிறவர்கள், ஒத்து பாடுகிறவர்கள், உளவு சொல்லுகிறவர்கள், காட்டி கொடுக்கிறவர்கள், கூட்டி கொடுக்கிறவர்கள் எல்லாமே தமிழக பாஜகவும் இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி கும்பல்கள் தான். ஆக இந்த நாம் மேற்குறிப்பிட்ட நாற்பத்தி நான்கு தொகுதிகளும் ரெட் அலர்ட் டேஞ்சர்ல இருக்கு.
நம்மால் என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்து இந்த வாக்குகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் வேறு வழிகளைத்தான் ஜனநாயகத்தில் யோசிக்க வேண்டும். இறுதி முடிவை எடுத்துவிட வேண்டியதுதான். அதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.